மாட்டாரு. டேய் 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 டேய், அந்த பாரு மீன், பெரிய பெரிய மீன். சூப்பரா தம்பி, வேற லெவல்டா. அதே தான் அதே தான். கரிகாட்டு
கரிகாட்டு குப்பத்துக்கு வந்திருக்கோம். பஃப் fish மக்களே, பர்ஸ் நண்டு மக்களே. நாகராஜன் அண்ணனுக்கு பர்ஸ் மட்டும் தூங்குறாரு பார்த்தீங்களா மக்களே. அருமையான தூக்கம். சர்ஃபிங் போட்லேயே படுத்து தூங்குறாரு.
பிடிச்சாச்சா?
அங்கே போகிறோம்.
எங்க அங்க வேணாம்.
அலை இருக்கான்னு தெரியலையே மக்களே. சர்ஃபிங் பண்ணுறாங்கோ. மீன் பாருங்க மக்களே, மேலே கிடக்கு வந்து மீன். இது நண்டு கிடக்கு. மீன் கழிச்சிருக்கா மக்களே. பாருங்க, சுறா குட்டி, சுறா குட்டி கிடக்கு மக்களே. சுறா குட்டி மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல எனக்கு. பஃப் fish மக்களே. இதெல்லாம் சாப்பிட இருக்க மாட்டாங்க.
அந்த மீன் முள்ள இருக்கு.
பஃப் இது சுறா குட்டியாண்ணா?
ஆமா, வாட்சுரா.
சுறா
அது வந்து வேஸ்ட், மீன் இருக்காது அதுல. இது வந்து திருக்க
திருக்கக்குட்டி தானே?
திருக்க குட்டி.
திருக்கக்குட்டி மக்களே, திருக்கக்குட்டி, திருக்கக்குட்டி. நண்டு என்ன நண்டுன்னு தெரியல.
பர்சு ரெண்டு பர்சு மாதிரியா இருக்கும்.
பர்ஸு நண்டு பாருங்க, பர்ஸு நண்டு மக்களே.
நான் வச்ச பேர் பர்சு ரெண்டு.
நாகராஜன் அண்ணனுக்கு பர்ஸு மண்டு பர்ஸு இதுக்குள்ள அது பழம் நிறைய வச்சிருக்காரு. இந்த நண்டுக்குள்ளதான் வச்சிருக்காரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
முள்ளு மீன் மக்களே. இது மற்ற இது என்னது?
பஃபர் முள்ள மண்டி மீன் சொல்லுவாங்க.
பஃபர் தானே? முள்ளம்பன்னி மீன், பஃபர் fish பாருங்கள், அருமையா இருக்கு.
நாக்கு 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 ஒதுக்கி நாக்கு.
நாக்கு மீன், நாக்கு மீன், நாக்கு மீன். மீன் கழிச்சிருக்காவ, அதான் மீனெல்லாம் தனித்தனியாக கிடக்கு மக்களே.
மீனை பிடிக்க வந்து மீன் பிடிக்க வந்துட்டு கரையில் செத்து போன மீனை பிடிச்சிட்டு இருக்கான்.
சரி, செத்து போன மீன் மக்களே.
செத்து போன மீனை பிடிச்சி பெரிய மீன் பிடிச்சி வறுத்து அம்சமாக சாப்பிட போகிறோம்.
மக்களே, அடுத்தபடியும் மறுபடியும் வெற்றிகரமாக உள்ளே வந்திருக்கோம். இது எந்த இடம்?
கறிகாட்டு
கரிக்காட்டு குப்பத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் மீன் பிடிக்கலான்னு தான் இருக்கோம். கிடைக்குதான்னு தெரில, கிடைச்சா எனக்கு.
அந்த அந்த இடத்துல போட்டால் கிடைக்கும். அது ஏன்னா கடலை அலையை தாண்டி தான் போகணும், தாண்டி தான் விழும்.
ஆ சைடில் இருக்கு, போக முடியுமான்னு பார்க்கணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
சைடில் இருந்து இங்கே போகணும்.
சரி மக்களே, நாங்கள் ரெடி ஆகிறோம் மக்களே.
பார்க்கலாம்.
அழகா அது தூங்குறாரு பார்த்தீங்களா மக்களே, அருமையான தூக்கம். சர்ஃபிங் போட்லேயே படுத்து தூங்குறாரு. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு இடத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க.
மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
அருமையாக தூங்குறாரு மக்களே.
அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
சவுண்டு போடாமல் வீட்டை உடஞ்சிட்டு
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
மக்களே. நிறைய மீன் மாட்டும், இங்கே நிறைய மீன் கிடைக்கும்னு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு மீன் மாட்டலைன்னா இவர் தான் மீன் நமக்கு, இவர் தான் இறை நமக்கு.
அவரை
இருக்கிற பசியில இவரையே சாப்பிட்ருவோம் போல இருக்கு மக்களே.
கடவுளை
ஐயோ நான் இல்லைங்க. அரே ஓ சம்போ.
கைவிடப்படார். நம்புவோம், கிடைக்கும். கிடைக்கலன்னா பக்கத்துல இருக்க போட்ல வாங்கி மீன் செஞ்சு சாப்பிட்டு போயிடுவோம்.
எப்படியோ எனக்கு இன்னைக்கு மீன் வேணும், அவ்வளோதான்
அவ்வளோதான். கிடைக்கும் கிடைக்கும். Don't worry, be happy.
மக்களே. அடுத்து போட போகிற மக்களே, எல்லாம் ரெடியாக தான் இருக்கு.
இங்கே அங்கே விட இடம் நல்லா இருக்கு,
இங்கே நல்லா இருக்கு. கொஞ்சம் அலை இங்கே தான் பக்கத்தில் தான் அடிக்கி, லாங்கில் கொஞ்சம் நமக்கு இடம் இருக்குது, அங்கேயே போட்டுடலாம்.
நல்லாவே விழும்.
கிடைக்கு மக்களே. அப்புறம் போடுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐயோ
சூப்பரா தம்பி, வேற லெவல்டா. அதேதான் அதேதான், அழகுடா நீ. அப்படியே அப்படியே பொறுமையா இரு, பொறுமையா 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 சுத்து, வேகமா சுத்தாத.
இல்லை இல்லை, அடி சைடில் வந்து
ம்
பாப்பர் வருது தெரியுதா?
பாப்பர் அழகா வருது, தெரியுதுங்களா? சூப்பரா. ஏ வருதுடா மீன் வருதுடா.
மீனாடா? மீன் மாதிரியே இருக்குடா.
இல்லை, ஆமாம் ஆமாம், ஆனால் இல்லை, அது மீன் இல்லை.
இல்லை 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 இல்லை, பேக்கில் வருது தெரியலடா.
அப்படியா?
ஒரு வருது பார்த்தேன்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிடு, முன்னாடி கல் போயிடு, அப்போதான் தூண்டி,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்போதான் கல்லில் மாட்டாம எடுக்க முடியும்டா.
எது?
அப்படியே டக்கு மேலே தூக்கி, தூண்டி மேலே தூக்கு. ஆ அவ்வளோதான், மாட்டிச்சா?
இல்லை இல்லை, மேலே
சூப்பர், அழகா. ஏய் அங்கே போயிடுறா.
எடுக்கும்போது ஃப்ரண்ட்ல போய் எடுக்கலாம், கேட்டீங்களா?
ஆமாம், அதுதான் சொன்னேன் நான். இன்னொன்று கூட பண்ணலாம், அந்த பாசை கட்டி தொங்க விடலாமா? பாசை கட்டி அடிக்கலாமா?
ஆ
பாசை நம்ம மீன் மாட்டிச்சு. இதுதான் பாப்பா.
மக்களே, பாப்பர் தான் மக்களே, மீன் கிடையாது. இவர் இப்படிதான் சொல்லுவாரு, மீன் கிடைக்காத விரக்தியில இருக்காரு இவரு.
கருத்திலே நான் கடைக்கு பாருங்க, வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். ரெடி மக்களே, இப்போ பாருங்க thoondil சிக்கன் மாதிரி கட்டியிருக்கோம்.
பாருங்க மக்களே, தலைவருக்கு கட்டு ஏதோ புதுசா புது வித்தா செஞ்சு வச்சிருக்காரு.
புதுசா புது கட்டு,
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
புது கட்டு போட்டிருக்கோம்.
இற சொல்லிட்டு ஏதோ பூச்சி மாதிரி
நாங்கள் மீனுக்கே மீன் கட்டுவோம்.
வவ்வால் மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி சைட்ல எல்லாம் தள்ளிட்டு நிக்கி.
யாரா இவனுங்க? எங்க வந்துக்கிறானுங்க.
இப்ப போடுற மாட்டலன்னா அவ்வளவுதான்.
மாட்டணும், மாட்டுவோம், பார்ப்போம். அப்படிலாம் அடுத்தது ஒன்று ஒன்று போடுவோம், கவலைப்படாதீங்க, பார்க்கலாம். பாருங்க மக்களே, நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த வீடியோ. நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் மீன் ஒன்று கூட மாட்டல, பார்ப்போம். மீன் மாட்டலண்ணா உங்களுக்கு வேற ஒரு ஐடியா வச்சுருக்கோம், பார்க்கலாம். ஓகே டன், போடு அடி. கரெக்டாக அந்த பாப்பர் உனக்கு அந்த அவங்க சொன்னாங்க பார்த்தியா, அந்த மாதிரி போ. ஓகே அடி. ஆ அழகா, ஏய் வேற லெவல்டா தம்பி, சூப்பரா, அவ்வளோ வெரி குட் வெரி குட். அப்படியே வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, போட்டுட்டோம் போட்டோம் போட்டோம், அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. Very good very good very good, super. Try பண்ணு, அப்படி பாரு. மாட்டோம் பாரு ஐப்பா மீனா மாட்டோம். கடல் மாத்தா இந்த இந்த அவளை நிலையை போக்கிட்டு எனக்கு ஒரு மீன் மாட்டி விடுங்க. அவள் கடல் மாத்தா வருது வருது வருது, அழகாக வருது வருது, பாப்பரம் வருது, மீன் அதில் சேர்ந்து வருது, மாட்டி.
மாட்டு கல்லு கடையில மாட்டும்.
டேய் இங்கே பாரு, இடம் செம்மையாக இருக்குது இந்த இடம், கரிகாட்டுக்குப்பம். வாங்க வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பாருங்கள். இந்த கடலை பார்த்தீங்க, அழகாக வருது.
நட்ட நடுக்கடல் மீது நான் பாடும் பாட்டு அவள் காதோரம் சேர்க்காது, நித்தம் உன்னை காணாது நித்திரையும் கூடாது, சித்திரமே முத்து ரதமே.
அது மீன் இல்லை, ரவுண்டு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இடம் செம்மையாக இருக்குது. வந்தீங்கன்னா அழகாக நம்ம உட்காந்து செம்ம என்ஜாய் பண்ணலாம். இங்கே போகவே பிடிக்கும், மனசே வரல. ஏன்னா இது வரையும் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை எங்கள் ஏரியாவில் சோழிங்கநல்லூரில். ஆனால் கரிகாட்டுக்குப்பம் செம்மையாக இருக்குது. குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் விளையாடலாம் குழந்தைங்களோட. சரி, நாங்கள் போயிட்டு fishing பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த பெரிய ஜிக்கில் மாட்டலை, ஜிக்கில் பைட்டில் ஏதோ ஒன்று அதை மாட்டலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சின்ன முள்ளை போட்டு அந்த சின்ன குட்டி குட்டி மீனுங்களை பிடிக்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அதுவும் நாங்கள் அவர்கிட்ட கேட்டு வாங்கினோம். அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இதுல thoondil என்ன கிடைக்கும்னு தெரியல, சின்ன சின்ன மீன் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதை காட்டு. இங்கே பாருங்கள், நாங்கள் அதை அந்த பைட்டை கழட்டிட்டு பெய்ய கொண்டு போட்டு கட்டியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 3 4 5 6 7 7 முள் இருக்குது. ஆக்சுவலாக இது விரால் தூண்டி போட நாங்கள் இந்தமாதிரி போடுவோம். இப்போ கடலில் அங்கே போட போகிறோம், பார்க்கலாம் இதில் கிடைக்குதான்னு பார்ப்போம். மாட்டாரு. டேய் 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 டேய், அந்த பாரு மீன், பெரிய பெரிய மீன்.
அது பாரு, அதை அடிச்சு அது பாரு. அலையா மீன் இருந்தால் தானே அந்த குறுக்கில் அலை வரும்.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
சரி சரி போடு பார்ப்போம். ஆ சரி, அங்கே போய் போடு, அங்கே போய் போடலாம் போடு. அங்கே போய் இங்கே கல்லில் போடலாத, நம்ம ஓரமாக நின்று போட்டு பார்க்கலான்னு போட்டிருக்கோம், பார்ப்போம்.
தான் வரணும். இப்போ யாருக்காச்சும் வந்தனா செம்ம கடுப்பாயிடும்.
எல்லாம் பெரிய மீன் எதனா மாட்டுச்சானா?
ஏய் தூக்கி போறாங்க. டேய் அஜய், ஏய் புவி, அடிச்சிருவாங்க உன்னை இங்க.
பெரிய மீன் எதனா மாட்டுச்சா?
டேய்.
காட்டுங்க. டியூனாவா? பாரு, டியூனாவா?
மக்களே ஏமாந்து போயிட்ட மக்களே, மீன் ஒன்றும் மாட்டல மக்களே. இன்னைக்கு ரொம்ப ஏமாத்தானாங்க. போட்டில் மீன் வந்திருக்கு, பிடிக்க போகிறோம், வாங்க போகிறோம், வாங்கி தான் சமைக்க போகிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு மீன் சமைக்கிறோம். ஆனால் எப்படியாச்சும் இன்னைக்கு மீன் வாங்குறோம். மீன் காமிச்சாங்க. டியூனா, சூற மீன் மக்களே, டியூனா மீன்.
அது எவ்வளோ சொல்கிறாங்க தெரில, ரேட்டு நம்மளுக்கு பார்க்கலாம்.
தெரியல ரேட்டு பயங்கரமாக இருக்கும்.
அது எவ்வளோன்னு தெரில, எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரில. நம்ம ரேட்டு கட்டுப்படி ஆகுனா வாங்கலாம்.
கொஞ்ச நேரம் வந்துருவான், கொஞ்ச நேரம் வந்துருவான்.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க அதை?
மீன் சம்பளம் பார்த்தேன். எவ்வளோ வேணும் உனக்கு?
எவ்வளோ இது?
எவ்வளோக்கு வேணும்?
எவ்வளோ சொல்லலாம்?
கொடுங்க, நீங்க சொன்னதானே தெரியும்.
இன்னும் இருக்குது, மீன் இருக்குது, அது சொல்கிறேன்.
இல்லை, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கூட போதும்.
ம் அடியில் போடு. வேணுமா?
ஆ அது போதும். எவ்வளோண்ணா அது?
ஆ
ஒன்று போதும், ஒன்று போதும். இது ஒரு போதும், ஒரு மீன் போதும். சின்னதாக.
ரெண்டு போதுமா?
ஓ, இது ஒன்று போதும்.
இது ஒன்று போதுமா?
இது இது அது வேணாம்.
இது வேணாமா? ஒன்று எடுத்தாக்க நாங்கள் என்னத்தை கொடுக்குறது நாங்கள்? ஆ
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி எப்படி சுத்த?
வாங்கினா ஒரு 500 1000 மீன் வாங்கினா போயிடல. ஒன்று ஒன்று வேணா இது.
நாங்க கொண்டு வியாபாரம் கொடுக்க மச்சான்.
சரி சரி சரி. என்னடா தம்பி பண்ணுற? நாக்குப்பூச்சி நாக்குப்பூச்சி பிடிக்கிறியா? அது தண்ணியை தெளிக்கணும், அது மேலே வரணும்.
நண்பர்களே, ஒரே வருத்தமா இருக்கு நண்பர்களே. என்னன்னா நாங்கள் மீன் பிடிக்கலான்னு தான் நினச்சி வந்தோம். ஏன்னா எங்கள் கூட வந்த ஆட்களுக்கே மீன் கிடைக்கல, எல்லாரும் ஏமாந்து தான் போகிறோம். பெரிய அளவில் மீன் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில. அமாவாசை டைமில் வந்தால் கிடைக்குங்கிறாங்க. அடுத்த வாட்டி அந்த டைம் பார்த்து வர்றதுக்கு பிளான் போடுறோம். ஏன் அடுத்த வாட்டி கிடைக்கும் நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இந்த நம்பிக்கையை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் இவ்வளோ நாள். சரி மக்களே, ரீலெல்லாம் கலத்த போகிறோம், பார்த்துக்கோங்க.
எப்படி கழட்டணும்னு பார்த்துக்க. ஐயோ லோ. இந்த பேக் வாட்டரு, இந்த பேக் வாட்டரில் மீன் நிறையா இருக்குது. எல்லாம் மடவு மீன், குட்டி குட்டி மடவு மீன் இருக்குது, பெரிய பெரிய மடவு மீன் இருக்குது. தண்ணியும் நல்லா தான் இருக்குது, கெட்டு போகல, நல்லா தெளிவாகவே இருக்குது.
பாருங்க என்ன ஸ்பீட் போகிறாங்க பாருங்க இந்த ரோட்டில். என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க பசங்க, விளையாட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, நிறைய மீன் அடிக்குது. குட்டி குட்டி மீனும் இருக்குது, பெரிய பெரிய மீனும் இருக்குது. எங்களுக்கு பிடிக்க தெரியலையா இல்லை என்னென்னு தெரியல. நாங்கள் இன்னும் லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லேர்ன் பண்ணிவிட்டு வந்து பிடிப்போம். நல்லா பெரிய மீனாகவும் பிடிப்போம், சின்ன மீனாகவும் பிடிப்போம். எது கிடைக்குதோ அதை பிடிப்போம். நிறைய மடவு மீன் அது மாதிரி சூப்பராக வருது பாருங்க. ஜிலேபியும் வருது, மடவு குட்டியும் ஓடுது. சூப்பராக இருக்குது மீன் பார்க்கறதுக்கு. அழகாக மேயுதுங்க மீனுங்க. நான் அந்த இடத்துல கல்லில் அடித்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், கிடைக்குதான்னு பார்ப்போம். ஒரே ஒரு கல், பெரிய கல்லை எடுத்து நோ அச்சாம்பார் மீன். மீன் விழலை, ஆனால் ஓடிடுச்சு. விழலடா கையில் எந்த பக்கமா? இல்லை இல்லை, விழுந்ததுன்னா தெரிஞ்சு துள்ளுமே, ஓடி போயிடுச்சு. ட்ரை பண்ணோம், கிடைக்கலை. ட்ரை பண்ணுவோம். இந்த தண்ணி கலங்கல் தண்ணியில் வந்து அது இங்கே இருக்க மீன் எல்லாமே சாப்பிட வருதுங்க. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நல்லா ஒரு ரிசல்ட் தர மாதிரி நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக தான் இருக்கும் நம்புகிறோம். அண்டு நம்ம ஸ்ரீ மசாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம @bfc360 support பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரி நிறைய வரும், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.
இனிய தமிழ் மக்களே, கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில்களோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
வரட்டா.